இன்றைய தினம் மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ அரசு கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு லேப்டாப் வழங்குகிற திட்டத்தை துவக்கி வைத்திருந்தார்கள் இன்னும் சிறிது நேரத்தில் அந்த விழா துவங்கப்பட உள்ளது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு கலை அறிவியல் கல்லூரி மற்றும் மருத்துவக் கல்லூரி ஆகியவற்றிலே படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு ஸ்டார்ட் அப்ற திட்டம் இன்று முதல் துவக்கப்படுகிறது அமித்ஷா அடுத்த இலக்கை இலக்கு வந்து தமிழகம் மற்றும் அமித்ஷா மேடைக்கு வர்றதுக்கு ஏன் காலதாகி ஆளே வரல இதில் ஒன்றுமே ஒன்று போதும் அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டில் இடமில்லை குஜராத் பருப்பு தமிழ்நாட்டில் வேகாது

எனவே அமித்ஷா நினைப்பது தமிழ்நாட்டில் அவர்கள் கூட்டணிக்குள்ளேயும் நடக்காது வெளியேயும் நடக்காது இந்தியாவிலே அதிக ஊழல் நடந்த மாநிலமா தமிழ்நாட்டில் அதை டெல்லியில இருந்து விட்டு அமித்ஷா சொல்றது தான் ரொம்ப ஆச்சரியம் ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றம் வருகின்ற பொழுது என்னென்ன ஊழல்கள் நடந்திருக்கின்றன என்பது உலகத்துக்கு வெளிச்சமாக தெரியப்பட்டது

இந்தியாவிலேயே மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரெண்டு கோடியே இருபது லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்குகிற ஒரே அரசு எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியினுடைய அரசு ஒண்ணு மூவாயிரம் ரூபாய் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்புறீங்களா அப்புறம் என்ன எங்களுடைய திட்டங்களை வைத்துத்தான் மக்கள் ஓட்டு போடுவார்கள் எங்களுடைய திட்டங்கள் மக்களை சென்றடைந்து விட்டன இன்றைக்கு அனைத்து தரப்பும் மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் எடப்பாடி தவிர வேறு யாரும் கிடையாது போக ஆட்சியை கஷ்டப்பட்டு தான் பேசுவது அது அவங்களுக்குள்ளே இருக்கிறத கருத்து சென்னை அதை பத்தி எங்களுக்கு என்ன கவலை அது முன்னாடி நிற்கும் அவங்களே அடிஞ்சிகிட்டு போட்டும் எங்களை பற்றி கவலை இல்லை எங்கள் பற்றி தெளிவாக உள்ளது நாங்கள் தைரியமாக இருக்கிறோம் எனவே நாங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது எங்களுக்கு அடுத்தது யார் என்பதுதான் பீகார் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களால் அதே போல தமிழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பண்ண கவருப்போம் இங்கே நாங்கள் அமித்ஷாவையும் ஓய்வு திட்டத்துக்கு வந்து இப்ப பல பேர் அரசு ஊழியர்கள் கருத்துக்களே கிடையாது ரெண்டாயிரத்தி மூணுலே அன்றைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த திட்டம் கொண்டு நிறுத்தப்பட்டது ஆனால் இன்றைக்கு அரசு ஊழியர்கள் அனைத்து தரப்பிலும் மகிழ்ச்சியோடு வரவேற்று ஏற்றுக்கொண்டிருக்கிற தான் அரசின் நிதிநிலை மிக மோசமாக இருக்கிறதே நமக்கு தருவார்களா தரமாட்டார்களா என்று இருந்த நிலையிலே அவர்களுக்கெல்லாம் அவர்கள் எதிர்பார்க்காத வகையிலே இன்றைக்கு ஓய்வூதிய திட்டத்தை மாண்மீ தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருப்பது அனைத்து அரசு ஊழியர்களுடைய வயிற்றிலேயே பால் காய்ச்சியை எந்த தொண்ணூறு நாள் பார்ப்போம் நாற்பதா ஐம்பதா என்ன அண்ணாமலை தொண்ணூறு தான் இருபது மாற்றம் மாற்றம் இல்லாமல் அவர்களுக்கு ஏமாற்றத்தை தான் தரும் சார் நாங்கள் இப்போ வந்து தலைவர் தளபதி தான் முதலமைச்சர் சொல்றோம் உதயநிதி ஸ்டாலின் துணை தான் சொல்றோம் நாங்கள் எந்த இடத்துலையும் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் வாக்களியுங்கள் என்று கேட்கவில்லை தலைவர் தளபதியினுடைய ஆட்சி தொடர திராவிட மாடல் ஆட்சி பார்த்து தூ தொடர தலைவர் தளபதியினுடைய கரைகளை வலுப்படுத்த எங்களுக்கு உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கவில்லை விட உதயநிதி ஸ்டாலினை இப்போது நாங்கள் முன்னிறுத்தவில்லை இந்த தேர்தல் பணிக்காக இன்றைக்கு அவர் சிதற்ற பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் இந்த இயக்கத்துடைய அனைத்து தொண்டர்களும் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு இளம் தலைவராக அவர் இருக்கிறார் எதிர்காலத்தில் அவர் இந்த கட்சிக்கு தலைவராக வருவார் திமுக அமைச்சர்கள் வந்து நாங்கள் எங்கேயும் வெளில அது வந்து அமித்ஷாவினுடைய கண்டுபிடிப்பு ஏன்னா அவர் என்ன சொல்கிறார் நயினார் நாகேந்திரனுடைய கண்டுபிடிப்பு கடைசி எதாச்சும் ஒரு பள்ளியை தூக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது போடலாம்னு நினைக்கிறாங்க எந்த பணியும் எங்கள் மீது போட முடியாது செந்திக்காலாவது அந்த இடத்துலேயும் இல்லை சம்பவம் நடந்த பிறகு அந்த மாவட்ட செயலாளர் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தன் தொகுதி மக்கள் பாதிக்கப்பட்டதால மருத்துவமனைக்கு வந்து அவர் ஈடுபட்டார் பதினோரு லட்சம் கோடி ஆனால் சார் பதினோரு லட்சம் வர வேண்டியதுதான் வந்திருக்கு கூடுதலாக வரல மற்றவங்களுக்கு கூடுதலாக கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு கூடுதலாக தரவில்லை நியாயமாக தரவில்லை அதாவது எப்படின்னா ரேஷியோ வந்து எங்களுடைய ரேஷியோ குறைவு காங்கிரஸ் கவர்மெண்ட் கொடுத்ததை அதிகமாக கொடுத்துருப்போம் சார் காங்கிரஸ் ஆட்சியினுடைய ஆண்டு வருமானம் என்ன இன்றைய பாரதிய கட்சியினுடைய ஆண்டு வருமானம் என்ன ஜிஎஸ்டியிலே நீங்கள் கோடி கணக்கி போயிட்டாங்க அன்றைக்கு அப்படியெல்லாம் வருமானம் கிடையாது அதிலேயே அன்றைக்கு சிறந்த இந்திய பங்களிப்பை காங்கிரஸ் ஆட்சியிலே யூபிஏ ஒன் தந்தது யூபிஏ டூ தந்தது சார் எல்லாருக்கும் போராட்டம் நடத்துறதுக்கு உரிமை இருக்கு அரசு ஊழியர்கள் ஜாக்டோ ஊழியர்கள் போராட்டம் நடத்தினார்கள் ஆறாம் தேதி போராட்டம் அறிவித்தார்கள் அதற்குள் தீர்வு காணப்பட்டு விட்டது அவ்வளவுதான் யாரை போராட வேணும்னு சொல்லிட்டு இருக்கோம் போராட ஒழுங்காக அனுமதி கேட்டால் அவர்களுக்கு எல்லாம் போராட அனுமதி கொடுக்கிறோம் அதில் தவறுகள் இருந்தால் நடவடிக்கை எடுக்கிறோம்

அவரோடு அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் நல்ல நட்பில் இருக்கிறார்கள் எனவே இது உடைக்க முடியாத அசைக்க முடியாத கூட்டணி கருத்து சார் ஒவ்வொரு கட்சியில ஆயிரம் பேர் கருத்துவாங்க தலைமை என்ன கருத்து தலைவருடைய கருத்து என்ன அதைத்தான் பார்க்கணும் தலைமை என்ன சொல்லுது தலைமை வந்து எங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க தலைமையினுடைய கருத்து தான் கருத்து ஜோதிமணியுடைய கருத்தோ மாணித்தாளர்களுடைய கருத்தோ கருத்தல்ல அதெல்லாம் நாங்கள் ஊரில் போறவங்க நாங்கள் ஏற்றிக்கிட்டு போகணுங்கிற தேவையாக ஜோதிமணியை தூக்கி செந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் அதை வந்து எட சொல்வதற்கான விருப்ப சென்று கருதி கூட எடப்பாடி பழனிசாமி கிடையாது அவர்தான் ஒன்னாம் நம்பர் ஊழல் மன்னன்